போறேன்,
ஓடியா வீட்டுக்கு போற.
பெரிய சுத்தி எடுத்துன்னு வரேன்.
எதுக்குடா?
இங்கிறானு பார்த்தா நாலு பேரும் முன்னாடி வச்சுக்கிறான பல்லு, அதுல ரெண்டு ரெண்டு பல்லு கேட்டுறேன்.
ஆ ஆமா சரி, ஒடியார் ஊத்தியா சுத்தி இருக்கா?
ஆ வேற எங்க இருக்கா?
ஆச்சாரி தானே சுத்தி வச்சுன்னு இருப்பாரு.
எங்கேயா போய் சுத்தி எடுத்துன்னு வந்து உட்காந்து நாலு பேர் பல்லு முன்னாடி இருக்கிற நாலு பேர் பல்லு காட்டுறேன்.
ஆ ரைட்டு வா.
ஆமா, ஏன்
ஏன் ஏன் ஏன்டா ஏன்
ஏன் தெரியுமா? பல்லு இருக்க சாப்பு குத்தா பள்ளிக்குது, பல்லு எடுத்துட்டா சாப்பு குத்தா பள்ளிக்குவா.
பலிக்குது? பலியா பலிக்காது.
ஃபர்ஸ்ட் உன் பள்ளி எடுக்கணும். கீழே
யாரிடத்திலே
என்ன பேச வேண்டும் என்று பட்டு உனக்கு புத்தி வரவில்லை. அந்த அளவு செய்கின்றாய்.
நான் ஒரு சூத்து வாத்தி தெரியாது பையன் மனுஷன்
டேய், டேய், டேய்.
டேய்,
தூதுவாது.
அதான் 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 சரி சரி.
பேசுகின்ற
குழந்தையா மாத்தணும் இன்னும்.
ஆ வேணா, பால் குடிக்காத வந்துடும்.
சரி சரி இருக்கட்டும் மாதவா. அப்படி இருந்தாலும் இந்த சபையில வந்திருக்கின்றோம்.
இருந்தாலும் ஆமாம், யார் நீங்கள்?
நாங்கள் யார் உனக்கு தெரிகின்றதா? நாங்கள் தான் ஜனகாதி முனிவர்கள்.
ஆ முனிவர்கள், ஜனகாதி முனிவர்கள்.
ஆமாம். அப்படி இருந்தாலும் அடியேனோ கலைக்கோட்டி மகாமுனிவர் என்று தெரிவிப்பார்கள்.
இருந்தாலும் ஓ கலைக்கோட்டி மகாமுனிவர் ஆகட்டும்.
ஆம். நீ எங்கிருந்து வருகின்றாய்?
சக்கேஸ்வர மகாராஜா உங்களை அதிசீக்கிரமாய் சொன்னார்.
அப்படியா? புறப்படு புறப்படு.
புறப்படு புறப்படு.
தேவா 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 தேவர் முனிவர் போட்டும் போட்டும் மங்கள பாபா. தேவர் முனிவர் போட்டும் போட்டும் மங்கள பாபா. தேவா தேவா தக்க தேவா தேவா. ஐயா தக்கபூபதி, ஜனகாதி முனிவர்கள் நாங்கள் அழைக்கின்றோம்.
ஜனகாதி முனிவர்களா? ஆசீர் ஆசீர் ஆசீர்.
அப்படி இருந்தாலும் தாங்கள் எப்பேற்பட்டவர்? ஈசா ஈசா தக்க ஈசா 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 தக்க ஈசா ஈசா எங்கும் புகழ் பெற்று தங்கும் பிரகாசா. எங்கும் புகழ் பெற்ற தங்கம் பிரகாசா. எங்கும் புகழ் பெற்று தங்கும் பிரகாசா. எங்கும் புகழ் பெற்ற தங்கம் பிரகாசா. தேவா தேவா தக்க தேவா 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 தேவா. ஐயா தக்கபூபதி, எங்களை அழைத்த காரணம் என்னவோ?
முனிவர்களா, பாரதாதர் முனிவர் பரிதாசர் முனிவரே இந்த வையாதெல்லாம்
இந்த
சிறந்தோம் என்று யாரோ தெரிந்திருந்துரிய கைலையே அந்த இறைவாளா பேய்வாளாடியே அவன் எனக்கு மேலாயிருந்த
அவர் தங்களுக்கு மேலாயிருத்த
என் தருணமே நான் மேலாக வாய் அந்த முனிவர்களே இந்த நேரமே யாகம் செய்
தருணமே
டேய் நீ தான் இன்ஸ்டாகிராம்ல விடுற வண்டியா?
முனிவரே,
அரசே,
இந்த தங்கமூர் வட்டத்திலேயே பெருத்த ஒரு யாகத்தை துவக்க வேண்டும்.
தங்கமாபுரி பட்டினத்திலே பெருத்தவை யாகமா?
ஆமா,
என்ன யாகம்? எதற்காக?
ஏன் தெரியுமா?
ஏன்?
என்னை மதையாக
ஆ.
அந்த கைலங்கிரியில் வாழக்கூடிய சிவன் அவன் தாழ வேண்டும்.
சிவன் தாய வேண்டும்.
நான் தக்கேஸ்வரனாக வேண்டும்.
நீங்கள்
ஆகையாலே
ஆகையால்
ஆகியனாலே
நீங்க தான் பெருத்து துவக்க வேண்டும்.
ஐயா தக்கபூபதி, கேட்கிறேன் என்று தவறாக எண்ண வேண்டாம்.
என்ன என்ன
சிவபெருமானை தாழ்த்தி ஒரு யாகம் செய்வது நடக்கக்கூடிய காரியம் ஐயா?
நடக்கூடிய காரியமா ஐயாவா?
இல்லை, இது நடக்குமா என்று கேட்கின்றேன்.
மேலும்
ஒரு நல்ல காரியம் பண்ண போறேன்னா எட்டு ஒன்னே நடக்குமா நடக்காதா?
ஓ ஆமா, நாங்க நாங்க நல்லா இருக்கிற நாசமா போறோம்.
டேய் நாசமா போறோமா?
உங்களுக்கு நாசப்படுத்துறாங்க. அங்க அங்க
ஆ, நான் யார்?
யார்
எனக்கு ஏன் இந்த எண்ணம் வந்து தெரியுமா?
என்ன காரணம் ஐயனே?
சும்மா சேர்த்து நான் என்ன
போய்ப்பா போய்ப்பா இல்ல மதமா?
இல்ல எனக்கு என்ன
அவர் என்ன பித்தன் என்று கேட்கின்றார். ஐயா ஐயா,
என்னது
நான் தெரிவிக்கவில்லை ஐயா.
ஐயா? நான் யார் அப்படி செய்தேன்?
ஏன்
இந்த எண்ணம் ஏன் வந்தது?
என்ன காரணம்?
ஒரு நேரத்தில் கலைஞருக்கு சென்றார்.
சென்றீர்கள்.
அப்ப சிவன் என்ன பண்ணா,
என்ன பண்ணார்?
சிவபெருமானை பார்க்க சென்றீர்கள்.
மாமனார் வருக என்று பாராமல் நஞ்சை விடுத்து பொற்பனால் தள்ளுபடி செய்து விட்டார்.
வாராமல்
ஐயோ,
அப்படி என்னை மதியாத சிவன் தாழ வேண்டும் என்று, நான் தக்கேஸ்வரன் ஆக வேண்டும் என்று
தாய வேண்டும் என்று
தக்கேஸ்வரனாக வேண்டும் என்று.
யாகத்தை கிறக்கிறேன்.
ஓஹோ,
நீங்க அதை யாகத்தை செய்ய வேண்டும்.
இருந்தாலும் ஒரு முறை யோசித்து
இரு முனிவர் சொல்ல வாங்க.
சொல்லுங்கள் மன்னா.
நீங்க சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, அவருங்க மருமக பிள்ளை, கொஞ்சம் யோசிச்சு நிதானமா முடிவெடுங்களேன்.
அட அட டேய், மறுப்புல எங்கடாகிறான்?
ஆ மகிமைங்களா மகிமை எழுந்து விட்டார்.
டேய், ம், அவனை போய் மருமகன்னு சொல்ல முடியுமா?
அவர் அவர் பேர் பாருங்க, அவர் அங்கோஸ்தர் மேலே தான் கட்டுவார் உங்க எதிரும்.
என்ன சொல்லு, மரியாதை கிடையாது.
ஆ
டேய், மறுப்புள்ள எனக்கு தெரியாதா?
மன்னா உண்மைதான்.
நீ சொல்ல எனக்கு தெரியணுமா? டேய், நான் சொல்ற செய்யத்தான் உங்க வேலை.
என்ன ஆகட்டும் ஆகட்டும்.
ஐயா
சரிங்களா?
ஐயனே, ஆயிரம் தான் இருந்தாலும்
ஆ, டேய்
யோ ஆயிரம் ஆகுது ரெண்டாயிரம் ஆகுது. யோ சொல்ற வேலை செய்ய முடியுமா முடியும்?
டேய்,
மன்னா
ஐயா வேற ஆள் இட்டு வரேன்,
நீ டேய்
ஆத்திரம் அறிவுக்கு
வேற வேற ஆள் மாத்திடலாம்.
நீ செய்றீங்களா இல்ல உங்க வரைக்கும் அனைவருக்கும் சாபத்து கொடுத்து விடுவீடா?
மன்னா வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் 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 ஐயா, வேண்டாம் ஐயா, செய்கிறோம் ஐயா, செய்கிறோம் ஐயா.
இவ சாபமா? ஐயோ வேண்டாம்
பேயாக போடு சாபத்து கொடுத்து விடுவேன்.
வேண்டாம் ஐயனே, வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
தாங்கள் வார்த்தை கேட்டு
இரு ஐயரு சொல்ல வந்த ஆத்திரம்
அறிவுக்கு சற்று சற்று சற்று.
என்ன விளக்கமா சொல்லு.
ஆத்திரப்படாதீங்க, ஆத்திரப்படாம நிதானமா முடிவெடுங்கன்னு சொல்றேன்.
நீ என்ன சொல்ற?
என்ன மன்னா?
ஆத்திரம் சத்ருடா, சத்ரு சத்ரு.
அறிவுக்கு சற்று ஆ சத்ரு.
அந்த அங்கவஸ்திரம் கட்ட மாட்டாரா இடுப்புல அவரு?
ஐயா ஏன் தெரிவிக்கிறேன் என்றால்
யாகத்திற்கு வேண்டிய பொருளை எவன் கொடுப்பான்?
நான் தருவேன்
அப்படியாகட்டும்
கேள்வி கேட்காத என்ன?
பிரசாத மொத்த பேர் நாயா பொட்ட நாயா ஆகி விடுவோம்.
நான் மட்டும்தான் பேசுவேன்,
ஆ
ஐயா.
எவனும் பேசக்கூடாது.
கேட்கிற வேலை மட்டும்தான்
ஆமா, அவர் மட்டும்
வேண்டாம்
எங்க
தான் பேசுவார்.
இரு இரு, இது என் கஷ்டத்தை வாங்கிக்கிறேன். சொல்லு என்னப்பா.
உங்களுக்கு கஷ்டப்பட வேண்டாம் என்று தான் சிறந்த யோசனை தெரிவிக்கிறேன்.
ஆ, என்ன யோஜனை?
ஆயிரம் தான் இருந்தாலும் அவரோ மும்மூர்த்தியில் ஒரு மூர்த்தி.
ஆ,
அவரை பகைத்துக் கொண்டு தாங்கள் நல்லா இருப்பது வெட்டிலாமா?
ஐயோ நம்மளுக்கு கோபம் பத்துறாரு இவரு என்ன நம்மள.
தலை வெட்டலாம். ஐயா வேண்டாம் வேண்டாம் ஐயனே, வேண்டாம் ஐயனே.
ஏய் சொல்ல சரி, எடுத்துன்னு கொடுறேன்.
நான் எத்தனை நேரத்துல உட்காருங்க.
சரிங்க சரிங்க.
ஆகட்டும்
யாகம் எக்காரணம் கொண்டு நிறுத்தப்படவே கூடாது.
எக்காரணம் கொண்டு கூடாது.
ஆமா, தக்கேஸ்வராக வேண்டுவா.
நீங்கள் சொல்ற வரைக்கும் நிறுத்தவே மாட்டோம். ஆகட்டும், செய்கிட்டோம்.
சரிங்களா?
ஐயா ஆகட்டும்
பயபக்தியோடு சேர்த்து வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும். கற்பூரம் எங்கே?
உக்காரு உக்காரு, எடுத்துட்டு உக்காரு.
தீப்பெட்டி கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. ஆரம்பிக்கலாமோ?
ஆறு யாரு
அமருங்க அமருங்க. ஆகட்டும் ஆகட்டும். புஷ்ப புஷ்ப கொண்டு வாங்க.
நான்
புஷ்பம். ஏ அபிஷ்டு சாப்பிட்டு அப்படியே உக்காந்துக்கடா, ஏது போகாத.
போடா. போடா போடா சீக்கிரமா.
அரவ சயன அமர நயன ஆதி பரம்பொருளே. அரவ அரவசயன அமர நயன ஆதி பரம்பொருளே. மறுமலர் கொள் மாயவனேயே, மறுமலர் கொள் மாதவனேயே, மகத்தின் திருவருளே. ஆரவசயன ஓம் தக்கேஸ்வராய நமக. ஓம் தக்கேஸ்வராய நமக. ஓம் தக்கேஸ்வராய நமக. சங்கு சக்கர பிதாம்பரநாதா சாமல ஜெகநாதா. சங்கு சக்கர பிதாம்பரநாதா சாமல ஜெகநாதா.
இங்கிதமேத இமயன பாத இங்கிதமேத இமயன பாத இறைவனே அருள் அதைத்தான். ஓம் தக்கேஸ்வராய நமக. ஓம் தக்கேஸ்வராய நமக. ஓம் தக்கேஸ்வராய நமக. அடே மாதவா, ஓடி வா ஓடி வா.
வா ஓ ஓ ஓ என்ன என்ன என்ன?
எப்படி மாதவா, யாகத்துக்கு கொண்டு வந்த நெய் தின்னு விட்டது.
ஆ
ஆகையின் காரணமாக நீ அதிவிரைவாக சென்று, அதிகமாக வேண்டாம், ஒரு ஆயிரம் குடம் நெய் மட்டும் சுத்தமான பசு நெய் அக்மார்க் நெய்யாக கொண்டு வாப்போ.
ஆ சென்று ஆ ஓ என்னது சுத்தமாடா?
சுத்தமான அக்மார்க் பசு நெய் கொண்டு வாப்பா.
இப்பதான் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் குத்து அமிச்சிடும், அது கூட காலி பண்ணிட்டீங்க.
மாதவா, நீ செய்ததை ஆரம்பிக்கும் போதே தின்னு விட்டது.
நெய் விற்கிற வேலைக்கு மகாராஜா கடை நாய் போடுவார் பொழுதா.
அதிகமாக வேண்டாம்,
ஆ
ஏ முத்துராமா,
ஆயிரம் கூட மட்டுமே.
ஓ
நெய் எடுத்துன்னு வந்து யாகத்துல ஊத்துறானுங்களா?
ஆ இல்ல அவங்க இதுல ஊத்திறாங்களா?
நீ தெரிவிப்பதை பார்த்தா
ஓ என்னையா என்னையா பண்றீங்க? ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் குத்து அமிச்சு அதுக்குள்ள காலி ஆயிட்டு நெய் கேக்குறீங்க.
ஏண்டா
காவலன் அதிகமா தேவையில்ல, ஒரு ரெண்டாயிரம் குடம் நெய் மட்டும் எடுத்து வந்து வச்சிடறா போதும்.
ஆ ஏன் மத்தி வீட்டுக்கு எடுத்துட்டு போத்துக்கா?
அடே, நீ தெரிவிப்பதை பார்த்தால் நிறைய கொண்டு வர சொல்லி கொஞ்சம் மட்டும் பயன்படுத்தி நாங்க எடுத்துட்டு போற மாதிரி என்ன பேச வர?
யோ நெய் லிட்டரு இப்போதைக்கு நானூறு நானூத்தி ஐம்பது போகுது.
டேய்,
ஆ ஓ சமையலுக்காரர் தெரிது.
அவிஷ்ணு, லெட்டர்லாம் லெட்டர்லாம் கேட்டு உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்.
விலை அதிகமாக இருக்கிறது தெரிவிக்கிறாயா?
ஆ போனோம் யா
குடம் போதும். யா
வேறு ஏதாவது மாற்று யோசனை இருந்தால் சொல்லு, இல்லை என்றால் செல்லு.
யோ யோ அந்த அளவுல நம்மளால முடியாது. அருமையான ஒரு நெய் இருக்குது.
என்ன நை?
தவிர அதுல ரெண்டு விதமான நெய் இருக்குது.
நெய்யில் இரண்டு வகை என்றால் எப்படி?
காரை கலந்தது, காரை கலக்காத்து.
காரம் கலந்து கலக்கிறதா?
அதே நெய் இந்த பசு நெய் எழுநூத்தி ஐம்பது ரூபாய், வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய் தான்.
ஆமாம், மலிவு விலையாக இருக்கிறது என்றால் என் வீட்டிற்கும் சேர்த்து சேர்த்து விற்கிறாயா?
ஆமா உன் வீட்டுக்கு முக்கியமா அனுப்புறேன்.
ஆமாம், அப்படி மலிவு விலை என்றால் அந்த நெய் என்ன நெய்?
ஏன் பன்னி நெய்.
அடே, எந்த நேரத்தில் எப்படி பேசுறது தெரியும், அசிங்கமா பேசுகின்றாயே.
ஐயோ எது ஊத்தினாலும் அங்க வலிக்கு ஏறி போகுது, ஊத்த.
சரி இருக்கட்டும், இங்கே வா.
ஐயோ ஆ
நீ இங்கே அமர்ந்து கொண்டு ஓம் தக்கேஸ்வராய நமக என்ன மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு யாகத்தை வளர்த்துக் கொண்டிரு.
ஆ ஓம் தக்கேஸ்வரே நமக்கு ஆ ஆகட்டும்.
நாங்கள் சென்று தங்கமாக இப்படி முழுவதும் செய்ய வேண்டும்.
ஆ தெருவு தெரு ஏத்துறீங்க.
ஒவ்வொரு வீதியிலும் மகத்தாக யாகம் செய்ய வேண்டும்.
ஆ இடையில மூத்த சந்து கூட இருக்கு, அந்த கூட ஏத்தி வைக்கிறீங்க.
அங்கெல்லாம் ஏன்டா போற மாதவா?
அத நீ செய்யா.
அது போ செய்யா.
ஐயா, அடுத்த தெரு போங்க.
நாங்க அடுத்து தெரு செல்கின்றோம். நீங்க பார்த்து சொல்கிறாயா?
ஒன்று மட்டும் வந்துவிடக் கூடாது.
என்னது?
யாகத்தை ஒருபோதும் நிறுத்திவிடவே கூடாது.
ஆ முதல்ல உன் மேல ஒரே கருவாடு நாத்தடிட்டு போய் குளிங்க போங்க. ஐயோ போ, நான் பாத்துட்டு போங்க.
எங்களை பார்த்தாடா ஆக வேண்டியதை பாருடா. புறப்படுங்க புறப்படுங்க, பண்ணுங்க, போங்க போங்க.
சீர்னாயா போ போ போ.